Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
India Pakistan இரு நாடுகளும் உடனடியாக போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளன என்பதை மகிழ்ச்சியுடன் அறிவிக்கின்றேன். இப்படி அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் trump நேற்று தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த அறிவிப்புக்கு பின்னரே இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மாலை ஐந்து மணி முதல் போர் நிறுத்தம் அமல்படுத்தப்படும் என்கின்ற அறிவிப்பை வெளியிட்டார். இவை அனைத்தும் மகிழ்ச்சிக்குரிய நிகழ்வுகள் என்றாலும் அமெரிக்காவின் தலையீடு தொடர்பாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியிருப்பது மிக முக்கியமானதாகும். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் அப்பாவி இந்தியர்களை படுகொலை செய்த பாகிஸ்தானுக்கு பதிலடி தருவது என மத்திய அரசு முடிவெடுத்து operation sindoor ராணுவ நடவடிக்கையை தொடங்கியது முதல் டொனால்ட் trump அறிவிப்புக்கு முன்னர் வரை அனைத்தையும் இந்தியர்கள் பெருமிதத்துடன் வரவேற்றனர். இந்திய ராணுவத்தின் தீரமிக்க போர் நடவடிக்கைகளுக்கு முன்னெப்போதும் இல்லாத வகையில் பேரெழுச்சியான ஆதரவு இந்தியா முழுவதுமே பேரலையாக எழுந்து கட்சி வேறுபாடுகளை கடந்து அனைத்து அரசியல் கட்சிகளுமே மத்திய அரசுக்கு ஆதரவாக நின்றன. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுவிட்டதாக அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் trump அறிவிப்பு வெளியிட்டதுதான் இப்போது சர்ச்சையாகி இருக்கின்றது. இதில் என்ன சர்ச்சை என்கின்றீர்களா? இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்திலோ ஜம்மு காஷ்மீர் விவகாரத்திலோ அமெரிக்கா இப்படி மூக்கை நுழைத்து அறிவிப்பு வெளியிடுவது எல்லாம் இதுவரை இல்லாத ஒன்று. இப்போது ஏன் அமெரிக்காவை மத்திய அரசு அனுமதித்தது என்பதுதான் காங்கிரஸ் கட்சியின் கேள்வி. அதாவது பாகிஸ்தானின் பயங்கரவாதத்துக்கு எதிராக ஆளுமையுடன் பதிலடி கொடுத்த இந்தியா அமெரிக்காவின் நெருக்கடிகளால் அல்லது தலையீட்டால் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு போர் நிறுத்தம் என்கின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. இங்கு இந்தியாவின் ஆளுமை என்பது கேள்விக்குறியாகவில்லையா என்கின்றன எதிர்க்கட்சிகள். இதே பாகிஸ்தானுக்கு எதிராக கடந்த காலங்களிலும் இந்திய ராணுவம் போரிட்டுள்ளது, வென்றுள்ளது. இந்தியாவும் பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றது. இந்தியா சீனா இடையே யுத்தம் நடந்துள்ளது. இந்தியா சீனா இடையே பல ஆண்டுகளாக பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் அப்போது எல்லாம் இந்த ஒரு வெளிநாட்டின் தலையீடு அல்லது நெருக்கடியை ஏற்றுக்கொண்டு யுத்த நிறுத்த அறிவிப்புக்கு இந்தியா இறங்கி போனது இல்லையே என்கின்ற ஆதங்கமும் முன்வைக்கப்படுகின்றது. இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்த காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் வங்கதேச விடுதலைக்கான போர் நடைபெற்றது. அப்போது பல்லாயிரக்கணக்கான பாகிஸ்தான் வீரர்கள் சரணடைந்த நிலையில்தான் இந்திரா காந்தி அம்மையார் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். அதே போல அமெரிக்காவை எப்போதும் நமக்கு மேலே உள்ள சக்தி வாய்ந்த நாடாக இந்திரா காந்தி அம்மையார் கருதியதுமில்லை. அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்ட காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் பேசிய வீடியோ ஒன்று இப்போது சமூக வலைதளங்களில் பகிரப்படுகிறது. அதில் எந்த ஒரு நாடும் இதைத்தான் செய்ய வேண்டும் என சொல்ல முடியாது. என்னுடைய நாடு, எங்களுடைய முடிவு, எங்களுடைய அண்டை நாடுகளுடனான விவகாரம், நாங்கள் முடிவெடுத்துக் கொள்கிறோம் என இந்திரா அம்மையார் பேசியிருப்பார். அதாவது அமெரிக்காவே, உன் வேலையை நீ பார், என் வேலையை நான் பார்க்கிறேன் என்பதாகவே இந்திரா காந்தி அம்மையாரின் அந்த பேச்சு இருந்திருக்கின்றது. அதே போல ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் தொடக்கத்தில் அண்டை நாடான இலங்கையின் திரிகோணமலையில் அமெரிக்கா ராணுவ தளம் அமைக்க முயன்றது. அப்போது கோபம் கொண்ட இந்திரா காந்தி அம்மையார் இலங்கையை மிக கடுமையாக எச்சரித்தார். எங்களது அனுமதி இல்லாமல் எந்த ஒரு நாட்டுக்கும் இலங்கை எந்த ஒரு அனுமதியும் தரக்கூடாது என்பது இந்திராவின் எச்சரிக்கையாக இருந்தது. அவரது மறைவுக்கு பின்னர் ராஜீவ் ஜெயவர்த்தனை ஒப்பந்தத்தில் கூட இந்த எச்சரிக்கையின் சாராம்சம் இடம்பெற்றிருந்தது. இத்தகைய இந்திராவின் ஆளுமை அல்லது இந்தியாவின் ஆளுமை இப்போது எங்கே போய்விட்டது என்பதுதான் காங்கிரஸ் கட்சியின் கேள்வியாக உள்ளது. இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில், ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் மூன்றாவது தரப்பு தலையீட்டை இதுவரை இந்தியா ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதோ அனுமதித்ததோ கிடையவே கிடையாது. ஆனால் இப்போது இயல்பாகவே மூன்றாம் தரப்பான அமெரிக்காவை ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தான் விவகாரங்களின் மத்தியில் ஆளும் பாஜக கூட்டணி அரசு அனுமதித்திருப்பது இந்தியாவின் ஆளுமையை சீர்குலைக்கவில்லையா என்கின்றது காங்கிரஸ். இதனையடுத்தே உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி என்னதான் நடந்தது என்பதை நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி விளக்கம் தர வேண்டும் என்கின்றது காங்கிரஸ். அகன்ற மார்பு பெருமை பேசுவோரின் வீர பேச்சை இப்போது காங்கிரஸ் கேள்விக்குள்ளாக்குகிறது. பதில் கிடைக்குமா?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.